உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் QR கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
விரயத்தில் ஆரம்பிக்குது. ஆமாம், செலவு. யாருக்காக செலவு? கடன்காரன் டார்ச்சர் ஜாஸ்தியாக இருக்குது இந்த மாதம். வீட்டுக்குள்ளேயே வந்து உட்காந்துடணும், நீ கொடுத்தாதான் போவேன், இல்லை போக முடியாது யார். குடும்பத்தில் விரய செலவுகள், தண்ட செலவுகள் அதிகரிக்குது. வட்டி கட்டியே மாள முடியாது போங்க. எல்லாத்தையும் வீட்டில் இருக்கிற தட்டு முட்டு சாமானெல்லாம் வச்சு வட்டி கட்டிடுறீங்க. வெளிநாட்டிலேருந்து வெளி மாநிலத்திலேருந்து ஒரு பெண் மூலமாக, நீங்கள் ஆணாக இருந்தால் பெண்ணு, பெண்ணாக இருந்தாலும் பெண்ணு, அதன் மூலமாக கொஞ்சம் ஒரு 6ன்ற தொகை வந்து கொஞ்சம் தவிச்ச வாய்க்கு தண்ணி கிடைக்கிறது. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு ஒன்றுமே தெரியல. யாராவது யார் அடிக்கிறாங்கன்னு தெரிஞ்சாதானே அந்த அடியை நிப்பாட்ட முடியும். எங்கேருந்து அடி உழுதுன்னு தெரியாது, எல்லா இடத்துலேருந்தும் அடி உழுது. கடன்காரங்கிட்ட மட்டும் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. இந்த மாதம் வாக்கு கட்டுப்பாடு தேவை. நீங்கள் அனாவசியமாக வாக்கை விட்டீங்கன்னாக்கா அதனாலே வம்பு சண்டை வழக்கு வந்துடும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only hat-trick success astrologer in India.
Jothidasathgurujimehro, தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிலே நான் தற்போது குரோதி வருடம் கார்த்திகை மாதம் மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். மாத ராசி பலாபலனை கூற உள்ளேன். காலம் 16 நவம்பர் 2024 சனிக்கிழமை 7:29 AM முதல் 15 டிசம்பர் 2024 ஞாயிற்றுக்கிழமை 10:08 PM வரை.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
என்ன மிதுன ராசி அன்பர்களே, நீங்கள் இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே விரயத்தில் ஆரம்பிக்குது. ஆமாம், செலவு. யாருக்காக செலவு? இளைய சகோதரன் சகோதரிக்காக செலவு, முயற்சிக்காக செலவு, அரசாங்கத்துக்காக தண்டனை அழுகுறீங்க. கடன் வாங்கி தான் சாமி இந்த மாதம் நீங்கள் வந்து காரியமே ஆட்டுறீங்க. கடன் 9ன்ற தொகை, அது 900, 9,000, 45,000 அப்படின்றது அவங்கவுங்க விரலுக்கு தகுந்த வீக்கம், அவங்கவுங்க ஜாதகத்துடைய ஹார்ஸ் பவர்னு ஒன்று இருக்கும். அதை பார்த்தா தான் சொல்ல முடியும். அதை கொண்டாந்து காட்டுங்க சொல்கிறேன்.
அப்படி கடன் வாங்கித்தான் நீங்கள் இந்த மாதம் நடத்த முடியும். உங்களுடைய அன்றாட தேவை செலவுகளை நடத்த முடியும். கடன்காரன் டார்ச்சர் ஜாஸ்தியாக இருக்குது இந்த மாதம். வீட்டுக்குள்ளேயே வந்து உட்காந்துடணும், நீ கொடுத்தாதான் போவேன், இல்லை போக முடியாது யார். பிறகு உங்களுடைய லட்சியம், உங்களுடைய வித்தை, இவை எல்லாமே கடனில் தான் காட்டுது. கடன் வாங்கி எப்படியாச்சும் வண்டி ஓட்டணும் இந்த மாதம். அதுவும் ஆமாம், ஒரு 9ன்ற தொகை, அது 9,000மா 18,000மா 27,000மா 36,000மான்றது உங்கள் அடிப்படை ஜாதகத்தினுடைய பலம் பலவீனம் தான் காட்டும் என்று கூறி, பிறகு முத்தான ஒரு 4-5 பலன்கள் வாங்க.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
கடந்த 20 அக்டோபர் 2024 முதல், கடந்த 20 அக்டோபர் 2024 முதல் இந்த மாதம் நிறைவடைகின்ற 15 டிசம்பர் 2024 வரை கடன்காரன் டார்ச்சர் பண்ணுறான். ஐயோ, ஒன்று காசு கூட இல்லை, வீட்டில் இருக்கிற பொருள் எடுத்துன்னு போயிடுவேன். ஒன்று காசு கூட இல்லைன்னா வீட்டில் இருக்கிற பொருளை எடுத்துக்கிட்டு போயிடுவேன் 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 அப்படின்னு பயங்கரமான டார்ச்சர் பண்ணுறான். அடுத்தது 7 டிசம்பர் 2024 டு அந்த மாதம் நிறைவடையக்கூடிய 15 டிசம்பர் 2024 வரையிலுமே நடக்கக்கூடிய நேரமாகப்பட்டது. உங்களுக்கு குடும்பத்தில் விரய செலவுகள், தண்ட செலவுகள் அதிகரிக்குது. வட்டி கட்டியே மாள முடியாது போங்க. எல்லாத்தையும் வீட்டில் இருக்கிற தட்டு முட்டு சாமானெல்லாம் வச்சு வட்டி கட்டிடுறீங்க. பிறகு 2 டிசம்பர் 2024 முதல் அதாவது அந்த மாதம் நிறைவடையக்கூடிய 15 டிசம்பர் 2024 ஒரு சின்ன அதிர்ஷ்டம் மாதிரி வருது. வெளிநாட்டிலிருந்து வெளி மாநிலத்திலிருந்து ஒரு பெண் மூலமாக, நீங்கள் ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தாலும் பெண், அதன் மூலமாக கொஞ்சம் ஒரு 6ன்ற தொகை வந்து கொஞ்சம் தவிச்ச வாய்க்கு தண்ணி கிடைக்கிறது.
பிறகு 29 ஜூன் 2024 15 நவம்பர் 2024 இந்த மாதம் பிறக்கக்கூடிய ஒரு நாள் முன்னாடி வரலும் பலவித அசிங்கம், அவமானம், மானபங்கம், தற்கொலை முயற்சி, பொண்டாட்டி தாலி கூட அடமானத்துக்கு போயிடுச்சு.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part 1 பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் 7:30 PM முதல் 9:30 PM Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு ஒன்றுமே தெரியல. யாராவது யார் அடிக்கிறாங்கன்னு தெரிஞ்சாதானே அந்த அடியை நிப்பாட்ட முடியும். எங்கேருந்து அடி உழுதுன்னு தெரியாது, எல்லா இடத்துலேருந்தும் அடி உழுது. கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு, வடகிழக்கு, வடமேற்கு, தென்கிழக்கு, தென்மேற்குன்னு 8 திசையிலேருந்து அடித்தா என்ன பண்ணுவீங்க நீங்கள்? அப்படி அடிக்குது. அது 29 ஜூன் 2024 முதல் கிட்டத்தட்ட இந்த 15 நவம்பர் 2024 வரலாம். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் மூச்சு விட்றீங்க. Health disorder, wealth disorder, mental டிசார்டரில் இருந்தீங்க. அடுத்ததாக 8/10/24 முன்னாடி வரலும் பொருளாதார தடை இருந்தது, வரவுக்கு மீறி செலவு நடந்தது. இப்போ ஓரளவுக்கு வரவு வர ஆரம்பிக்குது. 8/10/2024 கிட்டத்தட்ட இந்த மாதம் நிறைவடையக்கூடிய 15 டிசம்பர் 2024க்குள்ளே பணம் எப்படி வருதுன்னு தெரியாது. ஆனால் உங்கள் உழைப்பின் மூலமாக எப்போவோ உழைச்சி வச்சவங்களாம் இப்போ ஃபோன் போட்டு மீண்டும் ஆர்டர் கொடுக்குறாங்க, காசு கொடுக்குறாங்க. ஆமாம், உங்களுக்கு தொழில் வருது, உத்தியோகம் வருது, சுய தொழில் வருது, எல்லாமே வருது. ரைட். கடங்காரங்கிட்ட மட்டும் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. இந்த மாதம் வாக்கு கட்டுப்பாடு தேவை. நீங்கள் அனாவசியமாக வாக்கை விட்டீங்கன்னாக்கா அதனாலே வம்பு, சண்டை, வழக்கு வந்துடும். வலது கண்ணில் அடிபடுறதுக்கு அதிகாரம் உண்டு. கடங்காரன் கூட வந்து மல்லு கட்டி ஸ்டேஷனில் போய் நீங்கள் அவனை ஒரு அடி அடிக்க, அவன் உங்களை 4 அடி அடிக்க, பதிலுக்கு நீங்கள் 2 அடி அடிக்க, ஆமாம், சண்டை கேஸ் வாங்குறதுக்கு அதிகாரம் உண்டு. எச்சரிக்கை. பிறகு உங்கள் நலன் கருதி இந்த பதிவின் கடைசியில் பணவரவு நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் தரப்படுகிறது. 8 ஆண்டுகளுக்கு மேலாக அதை நீங்கள் மட்டும் எடுத்துக்கொண்டு பலன் அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான மிதுனராசி அன்பர்களுக்கான கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால பலாபலன்களை துல்லிதமாக தேதி, மாத, வருடத்தோடு கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்ற அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம், அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 குடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 99529 59962, 98409 57612. Website www.srimehro.org.